பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எப்போதும் போல் ராணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. தமன்னாவுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தமன்னா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இங்கேருந்து தப்பிக்க போகிறோம், லேக்கா வந்தால் மட்டும்தான் உண்டுன்னு ரகுவரன் வந்து சொல்லிடுறாங்க. இல்லாட்டி நம்மளை வந்து கட்டி போட்டுட்டா மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுவரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, லேக்கா நீங்கள் வந்தால் தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு தான் வந்து உட்காந்துருக்காங்க போல இருக்கு. உடனே வந்து லேக்கா வந்து அந்த ரூம்குள்ளே வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மேடம் இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம் மேடம், நான் வந்து தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ராணி. சரிம்மா அப்போனா போங்க, உங்கள் நம்பிக்கைங்கிற பேரில் தான் வந்து நான் வந்து போகிறேன், ஆனால் இதில் எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லைன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து சொல்கிறாங்க. மேடம் நிச்சயம் வந்து நான் நினச்சது தான் நடக்க போகுது, யாரும் கவலைப்பட வேண்டாம், எனக்கு தெரியாதான் என்னங்கிற மாதிரி ராணி எப்போதும் போல் சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து, என்னையா அடித்த ராணி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உன் மனசு கஷ்டத்தோடு தான் நீ வெளியில் வந்து வரப்போகிறேன்னு அந்த இடத்துல வந்து அந்த தமன்னாவோட அசிஸ்டண்ட் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. என்னை யாரும் இது வரைக்கும் அடித்ததே இல்லைல்ல, இது எல்லாத்துக்கும் வந்து பதிலடி உன்னோட கவலை தான் அப்படின்னு அவங்க வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேற ஒருத்தவங்க புது மிஷின் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் இதுவாவது ஒர்க் ஆகுமா, இல்லை இது எப்படி? அதெல்லாம் இல்லை, இது முத முதல்ல வந்து உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அந்த டிஸ்பிளே மூலியமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தாத்தா, பிரச்சனை எதுவும் இருக்காதுல்ல பேராண்டி, எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து லேக்கா வந்து அந்த ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. பத்மநாபனை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. லேக்கா நான் வந்துட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோன்னே, ஏய் மனோ எந்திர்றா எந்திர்றாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, ஒரு பக்கம் சார் உங்கள் காலு கீழே பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த மீன் பொண்ணு உடனே வந்து கரெக்டாக வந்து பத்மநாபன் வந்து கால் எடுத்தோன்னே ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடும், நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது லேக்கா வந்து இனிமேட்டு நம்மளும் இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் இருந்தால் சந்தேகமாயிடணும். ஏன்னா மனோ வந்து ஏஞ்சிட்டாங்க, மனோ ஏஞ்சிச்சா வந்து பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து ஏஞ்சோன்னே லேக்காவை பார்த்தோன்னே பயப்படுறாங்க. நீங்கள் வெளியில் போங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து வெளில வந்து போகிறாங்க. மனோ எந்திர்றா அப்படின்னு சொல்லும்போது பத்மநாபனை கையை வந்து பிடிச்சிட்டாங்க. நம்ம மனோ இந்த பக்கம் ரகுவரனும் வந்து பிடிச்சிட்டாங்க ரெண்டு கையும். நடுவில் வந்து தமனா வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு மாஸ்க்கு கிட்டே வரப்போ கரெக்டாக வந்து பத்மநாபன் வந்து செமையாக வந்து அடிச்சிட்டாங்க நம்ம தமன்னாவை. அவங்க வந்து கீழே வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருந்த பத்மநாபன் வந்து ரெண்டு பேரையும் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க, நம்ம மனோவையும் நம்ம ரகுவரனையும். உடனே வந்து அவங்களாலையும் வந்து எந்திரிக்க முடியல.
உடனே வந்து மீன் பொண்ணை கூட்டிகிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. மனோ எந்திரி, மனோ எந்திரி எந்திரிங்கிற மாதிரி அந்த இடத்துல மனோ ரகுவரனை வந்து எழுப்புறாங்க நம்ம தமனா. அதுக்கப்புறம் ரமணாவும் வந்து கஷ்டப்பட்டு ஏஞ்சி நிற்கிறாங்க. நின்னோடனே அப்படியே வெளியில் வந்து பார்க்குறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஏஞ்சி வந்தோம், அதனால் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லையே, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து என்ன திடீர்னு வந்துருந்துச்சு, அதை பார்த்தோன்னே எனக்கு பயந்துட்டேன். நீ பயப்படுறதுனால தானடா நான் வந்து அவங்கள வெளியில் வந்து போக சொன்னேன், இல்லாட்டி அவங்கள ஈஸியாக வந்து மடக்கி பிடிச்சிருப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தமனாவும் ரகுவரனும். ஒரு பக்கம் லேக்கா வந்து தன் மேலே வந்து சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சித்தார்த் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு சித்தார்த், நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, இங்கே என்னென்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் தமன்னாவோட திட்டம், இப்படி தானே நடக்குங்கிற மாதிரி லேக்கா வந்து யோசிக்கும் போது ஒன்றை ராணிக்கிட்டேருந்து பிரிக்கணும்னா இப்படி பண்ணால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அந்த ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாம் கரெக்டாக நார்மலாக தான் இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. லேக்காக்கு மட்டும் தூக்கி வாரி போட்டுருது. உடனே வந்து ஒரு சாமியார் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பத்மநாபனையும் மீன் பொண்ணும் தப்பிக்கணுங்கிறனால அவங்க வந்து குடுகுடுன்னு ஸ்டெப்பில் இறங்கி போயிட்டாங்க. அந்த படிக்கட்டு பக்கத்தில் வந்து அந்த சாமியார் வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிட்டே வந்து இருக்காங்க. நீங்கள் நினச்சது என்றைக்குமே நடக்காது, அவ அவதாரம், அவதாரத்துக்கிட்ட மோத முடியுமா அப்படி இப்படின்னு வாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த சாமியார். இவன் இப்படி தான் ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான், நம்ம இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சாதிக்கிறதுக்காக ராணி பிறந்திருக்கா, உன்னோட சோதனையெல்லாம் அவள் சாதனையாக்கி காட்டுவா, நீ எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை ராணிக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து பில்டப் கொடுத்து பேசுகிறாங்க ராணிக்கு. ஒரு பக்கம் தமனா வந்து குடுக்குன்னு வந்து போகிறாங்க. லேக்கா கிட்டேருந்து ஃபோன் வந்தோடனே லேக்கா வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. சாமியார் சொன்னதெல்லாம் கரெக்டு, சாமியார் சொன்னதான் நடந்துருச்சு, ராணி தப்பிச்சிட்டா, எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ஐயையோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ரகுவரன்லேருந்து எல்லாரும் தெரியல, நம்ம ராணியை போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. நீ நினச்சது இது மட்டும் இல்லை, எதுவுமே நடக்காது, நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அந்த சாமியார். வாவ் சூப்பராக வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் வந்து வெளியில் வந்து வந்துட்டாங்க. ராணிக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க எல்லாரும். இப்போ பார்த்தீங்களா சித்தார்த்தோட ஃபேஸில் இருக்கிற ஹாப்பினஸை, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஃபேஸில் இருக்கிற ஹாப்பினஸை, இதுக்கு தான் நான் இன்னொரு வாட்டி பார்க்கலான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா எங்களுக்கும் வந்து ஒரு வகையான அதிசயமாக தான் நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சூப்பராக வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்களே வந்து ஆனால் ஒரு ஃபீலிங்கை தான் கொடுக்குது. ஏன்னா இது மாதிரி விஷயம்லாம் நடந்தது கூட இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சித்தார்த், உங்கள் ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு போங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சத்தம்லாம் செம்மையாக இருந்துச்சாங்கிற மாதிரி அந்த இடத்துல ராணி வந்து கேட்குறாங்க. ஓஎஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்கிற மாதிரி தான் எல்லோரும் வந்து சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தர்ஷினி மட்டும்தான் வீட்டில் வந்து தன்னந்தனியாக வந்து இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே கீழே வந்து போலான்னு இருக்கிறப்ப அந்த சாமியார் வந்து காரு பக்கத்தில் கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. காருக்கு பக்கத்தில் நிற்கிறப்ப வந்து நீ எதுக்கும் பயப்படாத தாயே, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ சோதனையெல்லாம் சாதனையாக்க போகிற அப்படின்னு சொல்லி சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல.
சாமியார் இதை கேட்டோன்னு வந்து உங்களை மாதிரி பெரியவங்க இருக்கிற ஆசீர்வாதத்தினால தான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்னு ராணி வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த சீனு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நல்லதாக இருந்தால் டக்கு டக்குன்னு சொல்லிடலாம், இது என்னத்தை சொல்கிறது, கடைசியில் என்ன சொன்னாங்க அதை சொல்லுங்கன்னு சொல்லி தர்ஷினி வந்து கேட்டோன்னே உடனே வந்து ஹாப்பியான விஷயத்த வந்து ராணி வந்து சொல்லிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அதை சொல்ல வேண்டியதானே, எதுக்கு தாத்தா வந்து இது என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்காருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னொன்னே ஆர்த்தி எடுத்து அப்படியே வந்து வாசலில் வந்து கொட்டுறாங்க. தமன்னாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நேத்ரா நேத்ரா வந்திருக்காங்க போல. அவங்க வந்து இது மாதிரிலாம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் அடுத்து திட்டம் போட்டேன். ஏன்னா தர்ஷினி மட்டும்தானே வீட்டில் தன்னந்தனியாக இருந்தா, அதனால தான் அப்படியெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். இப்போ நேத்ரா வந்து தமன்னா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன திட்டம்னு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. தர்ஷினி மட்டும் வீட்டில் தன்னந்தனியாக இருந்தப்ப யாரோ ஒரு ஒரு பெட்டி எடுத்துகிட்டு காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த சதி திட்டத்தை எப்படி வந்து முறியடிக்கிறாங்கன்னு நம்ம ராணின்னு.